Roshan first, very good, super. Roshan தான் ஃபஸ்ட்டு. ரோஷன் எழுந்திரிச்சு வா. அதை எடுத்துக்கிட்டு கையில் எடுத்துக்கிட்டு வாங்க. இங்கே உட்காருங்க. இப்போ மூணு பேரும் மறுபடி திருவி எடுத்து வைங்க. கலட்டி வைங்க மூணு பேரும். அரைக்கிறந்திரம் நேராக உட்காருங்க. 1, 2, 3, start. Kattar first, very good. எல்லாம் கிளாப் பண்ணுங்க. கட்டார் அந்த பக்கம் உட்காருங்க. நீங்கள் ரெண்டு பேரும் கழட்டி வைங்க. கழட்டியாச்சா? Start. 1, 2, 3, start start. Kavin very good. எல்லாம் கவினுக்கு கிளாப் பண்ணுங்க. சூப்பர்.